ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஜெயிச்சது இவிஎம் மிஷினாலும் ஒத்துக்கிட்டாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காங்கிரஸ் தெலுங்கானா இவிஎம் மிஷினால் ஜெயிச்சாங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம விவாதிக்கலாம். அவங்க ஜெயிக்கும் போதெல்லாம் நேர்மையான வெற்றி, bjp ஜெயிச்ச இவிஎம் மிஷின் சொல்லுவது அயோக்கியத்தனம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு மக்களோட பெரிய குறையே அவங்க தேர்ந்தெடுத்த எம்பியை பார்க்கவே முடியலங்கிறது தான். அதிமுகவோட நின்று நாள் தான் ரெண்டாயிரம் முடிச்சோம், இல்லை அப்பயே கூட ஜெயிச்சிருப்போம்னு எனக்கு ஃபீலிங் இருக்குது.
இந்த வெள்ள நிவாரணம் தான் தொகையெல்லாம் கொடுக்கல, மத்திய அரசு வஞ்சிக்குது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துரைக்க போறீங்க?
நீங்கள் செலவு பண்ணுன்னு சொன்ன நாலாயிரம் கோடி எங்கேன்னு முதல்ல பதில் சொல்லுங்க. முதல் முறையாக சென்னையில் பால் தட்டுப்பாடு ஏற்பட நிலைமையை வந்து உருவாக்கியவர்கள் திமுக காரங்க. ஆகவே அவர்களுக்கு bjp கேள்வி கேட்க எந்த அருகதையும் கிடையாது. ஆனால் இது வரைக்கும் சிறுபான்மையின மக்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் எதுவுமே பண்ணவில்லை. சிறுபான்மையின மக்கள் அதை வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போதும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King three six நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜக சார்பில் போட்டியிடும் மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் திரு vinoj p selvam இருக்கிறார். மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக bjp சார்பில் போட்டியிடுறீங்க, என்னென்ன வாக்குறுதியில் வைக்கிறீங்க?
சார், முதல் வாக்குறுதி வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகும் வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் மக்கள் அதை பார்ப்பாங்க அப்படிங்கிறது முதல் வாக்குறுதி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு மக்களோட பெரிய குறையே அவங்க தேர்ந்தெடுத்த எம்பியை பார்க்கவே முடியலங்கிறது தான். அந்த பிரச்சனை என்கிட்ட இருக்காது. தொடர்ச்சியாக மக்கள் பணியில் மக்கள் சேவையில் இருந்து எம்பியாக இருந்தால் எம்பியோட கேப்பபிலிட்டியில் கெப்பாசிட்டியில் என்னெல்லாம் இருக்க முடியுமோ, என்னெல்லாம் பண்ண முடியுமோ அனைத்தும் அந்த மக்களுக்கு கிடைத்து அந்த மக்களோட வாழ்வாதாரம், அடிப்படை வாழ்வு, அது உயர்வதற்கான அனைத்தையும் செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையை முன்வைத்து தேர்தலை சந்திக்கிறேன்.
பலம் வாய்ந்த கலைஞர் குடும்பத்தை சார்ந்த தயாநிதி மாறன் எதிர்த்து நிற்கிறீங்க, அவருக்கு எதிராக என்னென்ன சூட்சம் பண்ண போறீங்க?
இந்த குடும்ப அரசியலை வந்து ஒழிக்க வேண்டும் என்பதுதான் நரேந்திர மோடி அவர்களோட கனவு. அந்த கனவை வந்து நிறைவேற்ற என்னோட பங்கு என்னெல்லாம் இருக்குமோ அனைத்தையும் செய்து அவர்களோட ராஜதந்திரங்கள், அதாவது திமுக ராஜதந்திரம் தான், நிறைய வேலை பார்ப்பாங்க. எப்படி வந்து ஒருத்தங்களோட வேட்பாளரை வந்து டிமாரலைஸ் பண்ணி அவங்கள வந்து மிரட்டி உருட்டி என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ண முயற்சிப்பாங்க. பட் அவர் எதெல்லாம் பண்ணுறாங்களோ அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக சுறுசுறுப்பாக வேகத்தோடு அவர்களுடைய களத்தில் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். மக்களை நம்பி, நரேந்திர மோடி மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை வைத்து நாங்கள் வந்து இந்த தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது இடம் பிடிச்சிங்க அதிமுக கூட்டணியோடு. இந்த முறை தனித்து நிற்கிற நிலை எப்படி?
அதிமுகவோட நின்று நாள் தான் ரெண்டாயிரம் முடித்தோம், இல்லை அப்பயே கூட ஜெயிச்சிருப்போம்னு எனக்கு ஃபீலிங் இருக்குது. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் பெருசாக எங்களை அஃபெக்ட் பண்ணிருச்சு. இந்த முறை மும்முனை போட்டி என்பதனால் அந்த பிரச்சனை இல்லை.
bjp க்கு மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த தேர்தலில் நிச்சயமாக பெறும் நம்பிக்கை இருக்கு.
மத்திய சென்னையை பொறுத்தளவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு அதிகமாக இருக்குது. அவங்கள்ட்ட எப்படி நீங்கள் வந்து கேன்வாஸ் பண்ண போகிறீங்க? ஏன்னா bjp னாவே சிறுபான்மைக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்னு ஒரு பொது பொதுப்படையான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது எப்படி சரி செய்யும்?
திமுகவோட பாலிடிக்ஸ் என்பது டிவைசிவ் பாலிடிக்ஸ். மூணு விதமாக டிவைட் பண்ணுவாங்க மக்களை: ரீஜன், ரிலிஜன், லாங்குவேஜ். அதில் வந்து இப்போ இந்த ரிலிஜனுங்கிற ஆஸ்பெக்டை வந்து கடந்து வர வேண்டியது ஒரு கடினமான விஷயம் தான். அப்படி இருந்த சிறுபான்மை மக்களை வந்து ஏமாற்றி, ஆனால் இது வரைக்கும் சிறுபான்மையின மக்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் எதுவுமே பண்ணவில்லை. சிறுபான்மையின மக்கள் அதை வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போதும், திராவிட முன்னேற்ற கழகத்தினால எங்களுக்கு எதுவுமே நல்லது நடந்ததில்லை என்பதை புரிந்து கொண்டாலே போதும். ஹஜ்ஜு ஹஜ் பயணம் ஆகட்டும், இல்லைன்னா சிறுபான்மையின மாணவர்களோட படிப்பாகட்டும், இல்லைன்னா அரசு வேலைகளில் வந்து இருந்த பர்சன்டேஜ் எத்தனை, என்ன சதவீத மக்கள் வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், அதாவது மைனாரிட்டிஸ் வந்து அரசு வேலைகளில் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு இருந்தாங்க, இப்போ எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற வெர்டிகல்ஸ். அதே மாதிரி கல்லூரி படிப்பு, மேல் படிப்பு எல்லாத்துலேயுமே பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறம் இஸ்லாமியர்களுக்கு அதிகப்படியான கவனம் கொடுக்கப்பட்டு, கிறிஸ்துவர்களுக்கு கவனம் கொடுக்கப்பட்டு அந்த பர்சன்டேஜ் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கொஞ்சம் இதெல்லாம் வந்து அவங்க அனலைஸ் பண்ணி ஸ்டடி பண்ணாங்கன்னா திமுக சொல்வது பொய் புரட்டு என்பதை புரிந்து விடுவார்கள்.
இல்லை, bjp க்கு எதிராக, அதாவது குறிப்பாக மோடிக்கு எதிராக எனக்கு தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு இப்போ குறிப்பாக அந்த வெள்ள நிவாரணம் தான் தொகையெல்லாம் கொடுக்கல, மத்திய அரசு வஞ்சிக்குது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி எடுத்து வைக்க போகிறீங்க?
நீங்கள் செலவு பண்ணேன்னு சொன்ன நாலாயிரம் கோடி எங்கேன்னு முதல்ல பதில் சொல்லுங்க. நாலாயிரம் கோடி பேக்கேஜோட ஆன்சரை நான் கொடுக்கல, இல்லைன்னா மக்கள் வந்து அந்த வெள்ள பாதிப்புல இருந்து என்ன மீளவில்லை. நிவாரணம் என்பது ரெண்டாவது. அதை தடுக்க தவறிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ண போறாங்க? அவ்வளோ தூரம் நாங்கள் செலவு பண்ணிட்டோம், ஒரு சொட்டு தண்ணி நிற்காது, எப்படி இருக்கு பாருன்னா சவால்லாம் விட்டார் அமைச்சர்கள்லாம். ஆனால் இரண்டு நாள் மழைக்கே சென்னை வந்து வெள்ளக்காடு மாதிரி மாறி ஏழு நாளுக்கு கரண்ட் இல்லாமல் முதல் முறையாக சென்னையில் பால் தட்டுப்பாடு ஏற்பட நிலைமையை வந்து உருவாக்கியவர்கள் திமுக காரங்க. ஆகவே அவர்களுக்கு bjp கேள்வி கேட்க எந்த அருகதையும் கிடையாது.
மத்திய சென்னையை பொறுத்தளவு இங்கே வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்க ஒரு ஏரியா, குறுகலான சந்துகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ண போகிறீங்க?
எத்தனையோ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வந்துருச்சுங்க. இன்றைக்கி மல்டி லெவல் கார் பார்க்கில் ஆரம்பிச்சு எலிவேட்டட் காரிடார்ஸ்லேருந்து மெட்ரோ ரயில் கனெக்டிவிட்டின்னு எவ்வளோ பண்ணலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய MP வந்து எதுக்குமே குரல் கொடுத்தது கிடையாது. ஏன்னா அவருக்கு மக்களை பற்றி கவலை இல்லை. பாவம் திமுககாரங்க கட்சிக்காரங்க வேலை பார்ப்பாங்க, நம்ம ஜெயிச்சு மேலே உட்காந்துக்கலாம். அந்த குடும்ப ஆதிக்கம், அந்த குடும்ப ஆதிக்கத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க யாருன்னு கேட்டால் மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய திமுககாரங்க தான். அவங்க அந்த விஷயமே தெரியாமல் கஷ்டப்பட்டு தினந்தோறும் கொடியை தூக்கி சுற்றிக்கிட்டு அவங்கள என்றைக்குமே கண்டுக்காத ஒரு எம்பிக்காக வேலை பார்த்து இத்தனை நாளாக ஜெயிச்சு வச்சுருக்காங்க. இன்றைக்கி திமுக காரங்களுக்கே ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது. சரி, இவர் எதுக்கு நம்ம ஜெயிக்க வைக்கணும், இவர் ஜெயிக்க நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது, நம்மளை இவர் தான் மதிச்சாரா, அவர் போட்டில் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டார், நம்ம பார்க்க மாட்டார், நம்மளை மதிக்க மாட்டார் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கே வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் சரி செய்ய வேண்டும் வந்து வேண்டியது வந்து ஒரு எம்பியோட கடமை. மீனவர்களோட பிரச்சனைகளாகட்டும், மாணவர்களுக்கு வந்து கிரவுண்ட்ஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாகட்டும், நல்லா பெங்களூர் மாதிரி பார்க்ஸ் உருவாக்கி இருக்கக்கூடிய குடிம மக்களுக்கு வந்து பயன்படுத்துவதற்கு கொண்டு வரட்டும் நிறைய வேலைகள் இருக்குது. இது எல்லாமே செய்ய வேண்டியது கடமை, ஒரு எம்பியோட கடமை.
ரொம்ப நாள் திட்டமாக இப்போ சென்ட்ரல் ரயில்வே நிலையத்தையும் எக்மோர் ரயில்வே நிலையத்தையும் இணைக்கும் கோரிக்கை ரொம்ப நாளாக நீண்டிகிட்டே இருக்குது. இது எப்படி நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணுவீங்களா? எப்படி சார்?
உறுதியாக உறுதியாக இது மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயங்கள். இங்கே இருக்கக்கூடிய எம்பிஸ் வந்து மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதே கிடையாது. அந்த காரணத்தினால் இதெல்லாம் நிறைவேறாமல் இருந்து கொண்டு வருகிறது. கரெக்டான முறையில் பிளான் பண்ணி எடுத்துரைத்தால் உறுதியாக சாத்தியப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. ஸோ நிச்சயமாக நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு வந்து திருச்சூரில் சுரேஷ் கோபி அவர்கள் பேசியிருக்காரு. இங்கே இரண்டு மாநிலங்கள் இணைப்பதற்கு மெட்ரோ ரயில் சேவையை கொண்டு வர வேண்டும், நூற்றி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டருக்கு போடணும், கோயம்புத்தூர் டு கொச்சின்னு நினைக்கிறேன் உட்காந்து கொண்டு வரணும், வந்து கோயம்புத்தூர் டு திருச்சூர் டு கோயம்புத்தூர் நினைக்கிறேன், சரியா தெரியல. இப்போ இரண்டு ஊர்களுக்கு நடுவே மெட்ரோ ரயில் கொண்டு வரணும், ஏன் சாத்தியப்படாதுன்னு சொல்லி பேசுறாரு. ஸோ அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஓரியன்ட் பாலிடிக்ஸை முன்வைக்கிறவங்க யாருன்னா bjp. உறுதியாக அதை செய்ய முடியும், செய்து காட்டுவோம்.
bjp வந்து இந்தியாவில் மீண்டும் மூன்றாவது முறையாக வந்தால் இவிஎம் மிஷினில் வச்சு தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பொதுவான குற்றச்சாட்டு இருக்குது, எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிச்சது இவிஎம் மிஷினாலும் ஒத்துக்கிட்டாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காங்கிரஸ் தெலுங்கானா இவிஎம் மிஷினால் ஜெயிச்சாங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம விவாதிக்கலாம். ஸோ அவங்க ஜெயிக்கும் போதெல்லாம் நேர்மையான வெற்றி, bjp ஜெயிச்ச இவிஎம் மிஷின் சொல்லுவது அயோக்கியத்தனம். ஸோ இதெல்லாம் வந்து மாற்றி மக்களை ஏமாற்ற நிறுத்த வேண்டும் இந்த மாதிரி இந்த இந்த கட்சிகள்லாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.